மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது மருத்துவ காப்பீடு திட்டங்கள். சரிங்களா? தமிழ்நாட்டுல ஜூலை 23, 2009 அன்று சரியா கலைஞர் காப்பீடு திட்டம் தொடங்கப்பட்டது. ஆரம்பத்தில் இதற்கு வைக்கப்பட்ட பெயர் உயிர் காக்கும் உயர் சிகிச்சைக்கான கலைஞர் மருத்துவ காப்பீடு திட்டம். அதன் பிறகுதான் கலைஞர் காப்பீடு திட்டங்கிற பெயர் மட்டும் வச்சிருந்தாங்க. ஓகேவா? அதனைத் தொடர்ந்து 2011 ஜூலை மாதத்துல இந்த திட்டத்திற்கான பெயரானது மாற்றப்பட்டது. என்ன பெயர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஓகேவா? அதன் பிறகு தற்போது வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டமானது மத்திய அரசின் சரியா பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா என்ற திட்டத்தின் கீழ் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த மத்திய அரசின் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டமானது தொடங்கப்பட்ட நாள் செப்டம்பர் 23, 2018 அன்று. ஓகேவா? இந்த திட்டம் தொடங்கப்பட்ட இடம் ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சி. ஓகேவா? இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு குடும்பத்திற்கு 5 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும். அதுக்கு நம்ம சரியாக சந்தா தொகை செலுத்திருக்க வேண்டும். சரிங்களா? இதுதான் முக்கியமான மருத்துவ காப்பீடு திட்டங்கள்.